மீனவர்களுக்கு நாங்கள் எண்ணற்ற நலத்திட்டங்களை கொடுத்துட்டோம்னு திமுக அரசு சொல்லுது. உண்மையிலேயே இந்த நாலரை வருஷத்துல மீனவர்களுக்கான எந்த திட்டத்தையுமே இந்த திமுக அரசு செய்யல. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே இந்த அரசாங்கம் செய்ததை கூட நிறுத்தி இருக்கிறாங்க இந்த திமுக அரசு. இப்போ அந்த கூட்டுறவு சங்கங்களே இன்னைக்கு மீனவ பிரிவு கிடையாது. ஆனா இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னு சொன்னாக்கா கூட்டுறவு சங்கங்கள் மீனவ பிரிவுக்கு இருந்துச்சு. அது இல்லாம ஆண்களுக்கு ஒரு கூட்டுறவு சங்கம், பெண்களுக்கும் கூட்டுறவு சங்கம் இருந்துச்சு. அப்ப அதுல என்ன பண்ணுவாங்கனாக்கா சந்தா கட்டுவாங்க. அந்த சந்தா கட்டும்போது தொள்ளாயிரம் ரூபாய் ஒரு மீனவர் சந்தா கட்டுறான்னு சொன்னாக்கா தொள்ளாயிரம் ரூபாய் மத்திய அரசு கொடுக்கும், மாநில அரசு ஒரு தொள்ளாயிரம் ரூபாய் கொடுக்கும், ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் இவங்க கொடுப்பாங்க. அது இல்லாமல் இவங்களுடைய தொகை, இப்படி மூன்று தொகையும் சேர்ந்து அவங்களுக்கு வரு வருங்கால வைப்பு நிதியாக வைப்பாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த ஸ்கீமே இல்லை. இன்னைக்கு கூட்டுறவுத்துறை கூட்டுறவு சங்கத்தின் மூலமாக அவங்களுக்கு அவங்களுக்கு சேமிப்புன்றதே ஒன்று இன்னைக்கு இல்லாமல் போயிடுச்சு இந்த நாலரை வருஷத்துல. ஆனால் அதுக்கு முன்னாடி பத்து வருஷமாக இந்த கூட்டுறவு சங்கங்கள் மூலமாக சேமிப்புன்ற பழக்கம் அவங்களுக்கு இருந்துச்சு. ஆனால் இந்த ஆட்சியில் அதை விட்டுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அப்போ இருந்த ஆட்சியில் மத்திய அரசு துணையோட மானியம் கொடுக்கப்பட்டது வலைகளுக்கு. ஆனால் இந்த அரசுல மானியம் என்ற ஒன்றே இல்லாமல் போயிடுச்சு. முக்கியமாக ரெண்டு லட்சம் வீடு நான் கட்டி தருவேன்னு ஸ்டாலின் சொன்னார். ஆட்சிக்கு வரும்போது மீனவர்களுக்கு ரெண்டு லட்சம் வீடுகள் கட்டி தருவோம் சொன்னார். இது வரைக்கும் ஒரு வீடு கூட இந்த மீனவர்கள் கட்டலை. அது மட்டும் இல்லாமல் இவங்க தந்தை காலத்திலிருந்தே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல இருந்தே நாங்கள் கச்சத்தீவை மீட்டு தருவோம், கச்சத்தீவை மீட்டு தருவோம், கச்சத்தீவை ஒவ்வொரு வருடமும் அது எம்பி எலெக்ஷனாக இருந்தாலும் சரி, எம்எல்ஏ எலெக்ஷனாக இருந்தாலும் சரி, மீனவர்கள் நலன் காக்க நாங்கள் கச்சத்தீவை மீட்பதற்கான தேவையான நடவடிக்கை ஈடுபடுவோம்னு சொன்னாங்களே தவிர இது வரைக்கும் கச்சத்தீவை மீட்டு கொடுத்ததாகவும் இல்லை, அதற்கான இவங்க எந்த ஒரு ஆணியும் பிடுங்கினதாகவும் இது வரைக்கும் இல்லை. அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஆழ்கடல் மீனவர்கள் செல்லக்கூடியவர்களெல்லாம் நாங்கள் வந்துட்டு ஊக்கத்தொகை கொடுப்போம். இப்போ அது கை கால் இழந்துட்டாலோ இல்லை வந்து உயிர் இழந்துட்டாலோ அந்த அப்போது இருந்த அரசு மத்திய அரசு துணையோடு அவங்களுக்கு நிதி உதவி கொடுத்தாங்க. ஆனால் இந்த அரசு அந்த நிதியை நிறுத்திட்டாங்க. இப்படி தொடர்ந்து மீனவர்களை வஞ்சிக்கக்கூடிய ஒரு அரசாக இந்த அரசு மாறிச்சு. அது இல்லாமல் அறுநூத்தி எட்டு கிராமங்கள் இருக்கு தமிழகத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா மீனவ கிராமங்கள் அறுநூத்தி எட்டு மீனவ கிராமங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு பிரிவுகள் இந்த மீனவ பிரிவுகள் இருக்காங்க. ஆனால் இந்த மீனவ பிரிவுக்குள்ள அந்த இருபத்தி ஏழு பிரிவுக்குள்ள ஒற்றுமை இல்லாத காரணத்தினால தொடர்ந்து இந்த மீனவ ஓட்டு இன்னைக்கு திமுக போயிட்டு இருக்கு. ஆனால் இன்னைக்கு மீனவர்கள் தெளிவாயிட்டாங்க. அந்த இருபத்தி ஏழு மீனவ பிரிவுகளும் நாம ஒற்றுமையோடு இருந்து இந்த அரசுக்கு எதிராக ஓட்டளித்தால் மட்டுமே இனி வருங்காலத்தில் நாம நம்மளுடைய மீனவர்களுக்கு தேவையானவற்றை நாம செய்து கொள்ள முடியும் என்ற முடியுன்ற நம்பிக்கையில் வந்துட்டாங்க. அதுக்கு உதாரணமாகத்தான் உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்து நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு காலகட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் மீனவர்கள் மேலே படுகொலை செய்யப்பட்டார்கள். யாரால் படுகொலை செய்யப்பட்டார்கள்? இலங்கை கடற்படையினால, இலங்கை கடல் கொள்ளைகளால் கொலை கொலை செய்யப்பட்டார்கள். ஆனால் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி ஏற்றதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இன்னைக்கு காலகட்டம் வரைக்கும் ஒரு மீனவர்கள் கூட கைது செய்யப்படவில்லை. அது மட்டும் இல்லாமல் ஈரானில் இருந்த தூக்கு தண்டனையில் இருந்த நமது மீனவர்கள் கூட மீட்டு எடுத்திருக்கிறாங்க. அதோட முக்கியமாக இலங்கையில் இருந்த தூக்கு தண்டனையில் இருந்த மீனவர்கள் கூட நம்ம மத்திய அரசு மீட்டு கொடுத்திருக்குது. இப்படி தொடர்ந்து இப்போ கூட சமீபத்தில் எழுநூறு மீனவர்கள் கன்னியாகுமரியில் கடை கன்னியாகுமரியிலிருந்து கடலுக்கு போனவங்க அவங்களுக்கு சேட்டலைட் ஃபோன் இல்லாமல் தவிச்சாங்க. அதை நமது மாநில நம்மளுடைய மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பதினெட்டு மணி நேரத்தில் சரி பண்ணி கொடுத்து அந்த எழுநூறு மீனவர்களுக்கு நன்றி கடன் என்ன என்ன பண்ணணுமோ அதை பண்ணியிருக்காரு. ஆனால் அதை கூட இந்த திமுக திராவிட மாடல் அரசு இவங்க செஞ்சதாக ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டாங்க. இப்படி தொடர்ந்து மீனவர்களை வஞ்சிக்கக்கூடிய அரசு தான் அந்த தமிழக அரசு. மீனவ மக்கள் இன்னைக்கு மாறிட்டாங்க. மீனவ மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க, இந்த அரசு நமக்கு எதுவுமே செய்யலை. அது இல்லாமல் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, மீனவ மீனவர்கள் பொறுத்த வரைக்கும் பெருமையான யார் கன்னியாகுமரி பக்கம் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்கள். எப்படியாவது அந்த கிறிஸ்தவர்கள் ஓட்டை வாங்கிடலான்னு பார்த்தா, ஆனால் இன்னைக்கு அங்கே இருக்கக்கூடிய பங்கு தந்தைகள் கூட இனி திமுக ஓட்டு போடக்கூடாது, பிஜேபிக்கு தான் ஓட்டு போடணும், பிஜேபிக்கான அரசு தமிழக அரசு கிடையாது, அது மத்திய அரசு தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. அதனால மீனவர்கள் அனைவருமே தயவு செய்து ஒன்றுபட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் ஒரு ஓட்டு கூட திமுகவுக்கு போக விடாமல் பண்ணி அது முழுக்க முழுக்க இந்த என்டிஏ கூட்டணிக்கு, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு விழுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நமக்கான அரசு, நமது மீனவர்களுக்கான அரசு இந்த பாஜக அரசு மட்டுமே. இந்த தமிழக அரசு, இந்த திருட்டு திராவிட மாடல் அரசு கிடையாது.